அனைவருக்கும் வணக்கம். VASIYA MANDIRANGAL channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிற வசிய இயந்திரம் மிகவும் சக்தி வாய்ந்தது. ஆனால் பார்க்கறதுக்கு ரொம்ப எளிமையாக இருக்கும். பயன்படுத்துங்க, நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். ஆண் பெண் வசியத்திற்குரிய ஒரு அற்புதமான வசிய இயந்திரம். பெண்களும் பயன்படுத்தலாம், ஆண்களும் பயன்படுத்தலாம். ஒரு நிமிட வேலை தான். அதுக்கு மேலே உங்களுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. ஒரே ஒரு நிமிஷம் போதும். உங்களுக்கு தேவையான பொருள் ஒரு ஒயிட் கலர் பேப்பர் சின்னது, ஒரு பிளாக் கலர் பேனா, ஒரு மேட்ச் பாக்ஸ் இருந்தால் போதும். நாங்கள் சொல்கிற முறைப்படி இயந்திரத்தை ஃபில் பண்ணி இதை இம்மிடியட்டாக எரிச்சிட்டிங்கனாக்கா உடனடி பலன் உங்களுக்கு கிடைக்கும். பல பேர் வெற்றி கண்ட ஒரு எளிமையான வசிய முறை. சிம்பிளாக முடிச்சிடலாம். எப்பேற்பட்ட நபரையும் எளிதாக வசியம் செய்திடலாம். இந்த எந்திரத்தை வரைகிறதுக்கு உண்டான நாள், நேரம், கிழமையெல்லாம் எதுவுமே கிடையாது. உங்களுக்கு எப்போ டைம் கிடைக்குதோ அப்போ நீங்கள் பண்ணலாம். குறிப்பிட்ட இடம் அப்படிங்கிறதும் கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு வெளியே போய் பண்ணிங்கனாக்கா ரொம்ப நல்லது. வீடுங்கள்லேயும் பண்ணலாம். ஆனால் சாம்பலை கொண்டு போய் வெளியே புதைக்க வேண்டியிருக்கும். ஒருவேளை உங்கள் வீட்டில் பூந்தொட்டி இருக்குனாக்கா அந்த பூந்தொட்டிக்குள்ளே இந்த சாம்பலை புதைச்சிடலாம். அந்த வசதி இருக்கிறவங்க வீட்டுக்குள்ளேயே பண்ணலாம், அல்லது வெளியே போய் தான் பண்ண வேண்டிய இருக்கும். சாம்பலை கண்டிப்பாக புதைச்சே ஆகணும். சாம்பலை முழுவதுமாக எடுக்க முடியலனா கூட ஓரளவுக்கு எடுத்து ஒரு கொஞ்சமாக மண்ணை தோண்டி அதுக்குள்ளே போட்டு மேலே மண்ணை போட்டு மூடிடுங்க, அவ்வளோதான். அதுக்காக நீங்கள் ஒரு அடி ரெண்டு அடி ரெண்டு அடிலாம் குழி தோண்ட வேண்டிய அவசியம் கிடையாது. ஒரே நாளில் 2-3 பேருக்கு பண்ணலாம். பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ண வேண்டாம், மற்றபடி எல்லா நாட்களிலும் பண்ணலாம். மொத்தம் 9 கட்டங்கள் வர மாதிரி இருக்கும் பாக்ஸு. அது இயந்திரம் வரும்போது நான் எப்படி ஃபில் பண்ணணும்னு சொல்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இப்போது ஸ்க்ரீனில் வரப்போகிற இயந்திரத்தை நீங்கள் ஒயிட் கலர் பேப்பரில் பிளாக் கலர் பேனாவில் வரைய போகிறீங்க. மொத்தம் 6 கட்டங்கள் வரும். நான் 9 கட்டங்கள் நான் சொல்லிட்டேன், சாரி, 6 கட்டங்கள் வரும். ஃபஸ்ட்டு 786 ரைட் ஹேண்ட் சைடு மேலே, அது கீழே லெஃப்ட் ஹேண்ட் சைடு கீழே 786, அப்புறம் லெஃப்ட் ஹேண்ட் சைடு மேலே 786, அப்புறம் ரைட் ஹேண்ட் சைடு கீழே 786 போட்டு அதுக்கப்புறம் நடுவில் லெஃப்ட் ஹேண்ட் சைடு ஹூக் போட்டு ரைட் ஹேண்ட் சைடு நீங்கள் விரும்பின நபரோட பேரை எழுதி நீங்கள் எரிக்க வேண்டி இருக்கும். ரொம்ப ஈஸியாக ஒருத்தரை வசியம் செய்து தரக்கூடிய ஒரு அற்புதமான வசிய முறை. இதை பயன்படுத்துங்க, நிச்சயமாக உங்களுக்கு தோல்வியே ஏற்படாது. ஒரு முறை பண்ணாலே போதும், வெற்றி நிச்சயமாக உறுதியாக கிடைச்சிரும். தேவைப்பட்டால் 2-3 தடவை கூட பண்ணலாம், ஒன்றும் தவறே கிடையாது. விரும்பின நபர் எங்கே இருந்தாலும் சரி, நீங்கள் ஒரு தடவை பட்சமாக விரும்பினாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, பேர் மொத்தம் ஒரிஜினல் பேர் தெரிஞ்சு வச்சுக்கிட்டு பண்ணுங்கள். நிச்சய பலன் உங்களுக்கு உண்டு. மீண்டும் மற்றொரு பதிவு நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.